வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்துருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. சாமுண்டேஸ்வரி வந்து பேசுகிறாங்க. நவீனை பற்றி நான் கண்ணாப்புனா திட்டினா உனக்கு என்னடி வந்துச்சு, அவர் என்னோட வீட்டுக்காரர் அப்படின்னு துர்கா வந்து எல்லாத்தையும் வந்து சொல்லிடுறாங்க. என்னது வீட்டுக்காரரா? உனக்கு கல்யாணம் நடந்தா தாண்டி அவள் வீட்டுக்காரனா ஆவா, அப்படி இருக்கும்போது எப்படி உன்னோட புருஷனா அவா ஆவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க சாமுண்டேஸ்வரி. அம்மா எங்களுக்கு நல்லபடியாக கோயிலில் எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சுமா கல்யாணம்லாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே நீ போய் சொல்கிற, என்ன அவனை காதலிக்க ஆரம்பிச்சிட்டியா, என் பொண்ணு மனசையும் மாற்றிட்டியாடா அப்படின்னு சொல்லி நவீன்கிட்ட கேட்கும்போது இல்லைம்மான்னு சொல்லி தாலியை வந்து ஒளிச்சு வச்சுருந்தது எல்லாத்தையும் காட்டுறாங்க. எனக்கு தெரியல அக்கா, எனக்கு தெரிஞ்சு நவீனை இங்கே கூட்டிகிட்டு வந்தது உன் டிரைவர் மாப்பிள்ள தான். அப்படி இருக்கும்போது இந்த கல்யாணம் கூட அவனுக்கு கூட தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க எனக்கு தெரிஞ்சிருக்குங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம ராஜா. இதை கேட்ட உடனே ஆடி போயிட்டாங்க நம்ம சாமுண்டீஸ்வரி. மாப்பிள்ள நான் என்னென்னமோ வந்து நினச்சேன் உங்களை, நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. புரிஞ்சுக்கங்க அத்தை, நம்ம கைமீறி எல்லாமே போயிடுச்சு. எனக்கும் கூட இது சர்ப்ரைஸாக தான் இருந்துச்சு. எனக்கும் கடைசியில் இவங்க சொல்லி தான் தெரிஞ்சிச்சு. இந்த மாதிரி சூழ்நிலையில் நான் எப்படி சமாளிக்க போகிறேன்னு தெரியல. இந்த விஷயத்தை பக்குவமாக தான் ஹேண்டில் பண்ணணும்னு நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தே இருந்தேன். அதனால தான் ஒவ்வொரு வாட்டியும் டிரைவர் மாப்பிள்ள தான் நவீனை உன்கிட்டேருந்து ஒவ்வொரு வாட்டியும் காப்பாற்றினது. அவன் இங்கே அங்கன்னு கண்ணாமூச்சி ஆடினான்ல, இது எல்லாத்துக்கும் காரணம் அவன்தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டிலேருந்து தானக்கா நவீனை கூட்டிகிட்டு போனாங்க. இது எல்லாம் யார் மூலியமாக நடந்துச்சுங்கிற நீ புகார் கொடுத்த உடனே நவீனை சாமுண்டேஸ்வரி வீட்டில் தங்க வச்சாதான் காப்பாற்ற முடியும்னு அவனுக்கு நல்லா தெரிஞ்சு அவங்க எல்லாரும் திட்டம் போட்டு தான் செஞ்சுருக்காங்க. என் மூஞ்சில் யாரும் முழிக்காதீங்க, நான் உங்ககிட்ட இதை எல்லாம் எதிரே பார்க்கல, உங்களை நான் பெத்த பையன் போல தான் நினச்சிருந்தேன், நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கலன்னு சொன்னேன். அம்மா அவரை எதுக்குமா திட்டிகிட்டு இருக்க, இது எல்லாத்துக்கும் காரணம் நாங்கள் தான். கடைசியில் அவங்க மேலே பழி போடுற மாதிரி பேசாத, சீ வாயை மூடு. அவராவது இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லாமல் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு பார்த்தாப்புல, ஆனால் நீ இத்தனை வருஷமா என்னை புரிஞ்சிக்காம விட்டுட்டல்ல அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிக்கிட்டு வீட்டுக்கு வந்து போகிறாங்க. அக்காவை பார்க்கலான்னு சொல்லிட்டு யாராவது அந்த வீட்டு பக்கம் வந்து நிம்மதியை கெடுத்தீங்க, அதுக்கப்புறம் அவ்வளோதான். இவங்க ரெண்டு பேரும் இங்கேயே இருக்கட்டும், துர்கா இனிமேட்டு அந்த வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு சாமுண்டேஸ்வரி வந்து சொல்லிட்டு போகிறாங்க. நீங்கள் எல்லாரும் வரதா இருந்தால் வாங்க, இல்லை துர்காவுக்காக தான் இங்கே ஆதரவாக பேசுவேன்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்களும் அந்த வீட்டுக்கு வராதீங்கிற மாதிரி சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி மாட்டுக்கு வீட்டுக்கு போயிட்டு எல்லாத்தையும் தூக்கி போட்டு உடைக்கிறாங்க. என் பொண்ணுக்கு நான் நல்லபடியாக வாழ்க்கை வந்து அமைச்சு கொடுக்கல, எல்லாம் ஓகே தான். ஆனால் கடைசி நேரத்தில் எல்லாமே எனக்கு சாதகமாக வந்து நடந்துச்சு. என் பொண்ணு என் பேச்சை மட்டும்தான் கேட்பான்னு சொல்லி நான் யோசிச்சிருந்தேன். அது எல்லாம் தப்பு கணக்காகி போச்சு. கடைசியில் எல்லாமே வந்து பொய்யாக்கிட்டாங்களே, நான் இப்போ என்னத்தை சொல்லுவேன்னு தெரியலங்கிற மாதிரி வேதனையோடு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சாமுண்டேஸ்வரி. அப்போன்னு பார்த்து இந்த இனிமேட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம், அம்மாவோட மனசை மாற்றுறதெல்லாம் ரொம்ப கஷ்டமாச்சு. அம்மாவை ஒவ்வொரு வாட்டியும் நம்ம ஏமாற்றிட்டோம் ஏமாற்றிட்டோன்னு சித்தி வேற சொல்லி கடுப்பேற்றிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அம்மாவே மாறினா கூட சித்தி மாற விட மாட்டாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல மாப்பிள்ள. நான் சாமுண்டேஸ்வரிக்கு பக்கத்தில் இருக்கிறது தான் சந்திரா சொல்கிறது எல்லாத்தையும் தவிடுபடியாக்க நான் பக்கத்தில் இருக்கிறது தான் நல்லதாக இருக்கும், நீங்கள் பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு நம்ம ராஜராஜன் மாட்டுக்கும் காரில் ஏறி போக ஆரம்பிச்சிடுறாங்க சாமுண்டேஸ்வரி கூடயே. உங்களுக்கு இந்த விஷயத்தை கேட்டு அதிர்ச்சி ஆகலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பசங்களை நம்ம தான் தட்டி கொடுக்கணும். அப்படி இருக்கும்போது கோவப்படுறதுனால எந்த விதத்துலையும் பிரயோஜனம் இல்லை. சாமுண்டேஸ்வரி தயவு செஞ்சு புரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லும்போது எப்படிங்க எல்லாத்தையும் உங்களால் ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்க முடியுது? சில விஷயத்தை எடுத்துக்கணுன்னா அப்படி தான் ஆகும். நடந்து முடிஞ்சு போச்சு, இதை பற்றி பேசுகிறதுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. ஈஸ்வரி இது எல்லாம் விட்டுருமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொன்னோன்னே, நீங்கள் என்ன வேணாலும் யோசிக்கலாம் உங்கள் பசங்களுக்காக, நான் இப்படி தான் நடக்கணும், என் பேச்சை மட்டும்தான் கேட்கணும்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் நான் என்ன பிடிவாதமாக வந்து இருந்தேன். ஏன் மயில் வாகனம் தங்கமான மாப்பிள்ளை தானே, ஏன் ராஜா அவரை விட சூப்பராக வந்து நம்ம குடும்பத்துக்கு எல்லாத்தையும் வந்து பார்த்து பார்த்து செஞ்சிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையை நான் தானே அமைச்சு கொடுத்தேன். ரோகிணிக்கும் ரேவதிக்கும் அதே மாதிரி துர்காவுக்கும் சுவாதிக்கும் நான் அமைச்சு தர மாட்டேனா? எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப என் பக்கம் யாருமே வராமல் எல்லாருமே அவங்க பக்கம் நியாயம் இருக்குன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்களா? நான் யாரை வேணான்னு மன்னிப்பேங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இது எல்லாத்துக்குமே மூல காரணம் நம்ம டிரைவர் மாப்பிள்ள தான் சொல்லி அந்த இடத்துல சந்திரா வந்து ஒவ்வொரு வாட்டியும் கார்த்தியை திருப்பி இந்த வீட்டுக்குள்ளேயே விடக்கூடாது, இது எனக்கு கிடைச்ச வந்து முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி பர்ஃபார்ம் பண்ணும்போது, ஏய் சந்திரா அங்கே இருக்கும்போது நீ தானே கல்யாணத்தை சீக்கிரம் பண்ணு பண்ணுன்னு சொல்லி சொல்லி அங்கே ஒரு மாதிரி குட்டிகளாட்டம் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ ஒட்டுமொத்த குடும்பமும் வாசலில் வந்து நிற்க போகிறாங்க, நீ உள்ளவே விடக்கூடாதுன்னு சொல்ல போறியா? ஆமாங்க்கா, அவங்கள யாரையும் உள்ளேயே விட்டுறாத, மாமா சொல் பேச்செல்லாம் கேட்கவே கூடாதுன்னு சொன்னோன்னே காரில் வந்து மாசா எல்லாரும் வந்து இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமேட்டு நம்ம என்ன கார்த்தி செய்ய போகிறோம், அத்தையோட விருப்பம் இல்லாமல் நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது என்னால் உங்கள் எல்லாரையும் குடும்பத்தை விட்டு பிரிச்சுட்டேன். அப்படியெல்லாம் இல்லை நவீன், நாங்கள் எப்போதும் உனக்கு ஆதரவாக தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நம்ம கார்த்திக்கிட்ட இவ வேற இன்னொரு காரியம் வேற பண்ண ஆரம்பிச்சான்னு சொல்லி அந்த பாட்டிலை வந்து காட்டுறாங்க. ஏன் துர்கா, ஏன் எப்போ பார்த்தாலும் இப்படியே வந்து யோசிக்கிற? ஏன் நாங்கள் இருக்கோம்னா கரெக்டாக வந்து வந்து நடந்துக்க மாட்டோமா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி அதை தூக்கி வந்து வீசுகிறாங்க நம்ம கார்த்தி. நவீன் வந்து கண்ணாபின்னான்னு கோவப்பட்டுறாங்க. ஏம்மான்னு இப்படியெல்லாம் யோசிக்கிற, நான் என்ன பண்ணட்டும் நவீன், மாமா வரேன்னு சொன்னாங்க, வரவே இல்லை. மயில் மாமாவை பார்த்துக்கிறேன்னாங்க, அவங்களும் வரலை. நீ உள்ளே இருக்க, கடைசி நேரத்தில் அவன் எங்கழுத்தில் வந்து தாலி கட்டுறதா, நான் எப்போதும் உன்னோட பொண்டாட்டியாக இருக்கணும் தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆறுதலாக பேசிகிட்டு இருக்கிறப்ப, சரி ஆர்த்தி எடுத்து இப்போ உன்னை வரவேற்கிறவங்களே இப்போன்னு பார்த்து வேண்டான்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அம்மா என்னை ஏற்றுக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லும்போது நிச்சயம் நாங்கள் போய் பேசுகிறோன்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து உள்ளே போகிறாங்க. நம்ம ரேவதி சுவாதி மூணு பேரும் போகிறாங்க. அம்மா பொண்ணு மாப்பிள்ளையும் வாசலில் வந்து நிற்கிறாங்க. நீ சொன்னால் மட்டும்தான் மயில் வாகனமும் ராஜாவும் வீட்டுக்குள்ளே வருவாங்க. தயவு செஞ்சு உன்னோட கோவத்தையும் பிடிவாதத்தையும் விட்டு கொடுமா எங்களுக்காக அப்படின்னு சொல்லும்போது, எப்படி எப்படி உங்களால் இந்த விஷயத்தை எல்லாத்தையும் ஏற்றுக்க முடியுது? உன்னை நல்ல விதமாக தானே வளர்த்தேன், அதே மாதிரி தானே துர்காக்கும் நான் அம்மா ஸ்தானத்துல இருந்து எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்தேன். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எப்படி அவ கடைசி நேரத்தில் இப்படியெல்லாம் ஒரு முடிவெடுத்தா அவளுக்கு யார் கொடுத்த தைரியம் அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு தெரிஞ்சு ரேவதியும் ராஜா மாப்பிள்ளையும் தான் இப்படியெல்லாம் பண்ணுறதுக்கு ஐடியா கொடுத்துருப்பாங்க போல் அப்படின்னு சொன்னோன்னே சுவாதி வந்து கடுப்பாயிட்டாங்க. சித்தி அமைதியா இருங்க, இல்லாட்டி நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுங்கிற மாதிரி சுவாதி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வாடி வா, பாத்தியாக்கா இந்த வீட்டில் நான் உனக்கு சாதகமாக பேசுறது யாருக்குமே பிடிக்கல. நான் வேணா இந்த வீட்டை விட்டு போயிடுறேன், இவங்க எல்லாரும் உன் கூடயே இருக்கட்டும், அதுதான் இவங்க எல்லாரும் விரும்புகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது சுவாதி வந்து நக்கலாக வந்து சிரிக்கிறாங்க. பாத்தியாக்கா உன் பசங்கள்லாம் என்ன சிரிக்கிறாங்க, நீ மட்டும்தான் முக்கியம்னு சொல்லிட்டு என்னோட வாழ்க்கையை எல்லாம் தூக்கி போட்டுட்டு நான் உன் கூட வந்து நின்னேன். ஆனால் உன் பசங்களுக்கு அது சுத்தமாக பிடிக்கல. சரிக்கா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லும்போது, சந்திரா நீ எதுக்கு போகணும், நீ என் பக்கத்தில் இருக்கணும், என் தங்கச்சியை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி வந்து பேசுகிறாங்க. நீ என்னம்மா முடிவெடுக்க போகிற, அவங்கள கூப்பிட போறியா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம ரேவதி வெயிட் பண்ணி பார்ப்போம்.